Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தை முன் அறிவிப்பின்றி இடித்ததாக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் மீது 63வது வார்டு கவுன்சிலர் குற்றச்சாட்டு. கோவை மாநகராட்சிக்குட்பட்ட 63வது வார்டு நஞ்சுண்டாபுரம் சாலையில் உள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் உள்ள சமுதாய கூட சுற்றுச்சுவரை முன் அறிவிப்பு இன்றி இடித்ததாக கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் மீது 63வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தி முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாநகராட்சி 63வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தி முருகன் கூறுகையில், கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் ஆர்ஓ பிளான்ட் அமைப்பதற்காக மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் அமைந்துள்ள சமுதாய கூடத்திற்கான சுற்றுச்சுவரை நள்ளிரவில் இடித்ததாகவும், இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த இடத்தில் தங்களுக்கு ஆர்ஓ பிளான்ட் வேண்டாம் என்று காவல்துறையில் புகார் அளித்துள்ளதாகவும் கூறினார். மேலும் 63வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர்ஓ பிளான்ட் அமைப்பதற்கு 80 அடி சாலையில் இடமளிக்கவில்லை என்று வானதி சீனிவாசன் தன் மீது பொய் குற்றச்சாட்டு பதிவு செய்துள்ளதாக கூறிய மாமன்ற உறுப்பினர் சாந்தி, முதன் முதலாக ஆர்ஓ பிளான்ட் அமைப்பதற்காக தன்னுடைய வார்டான 63வது வார்டில் 80 அடி சாலையில் இடம் ஒதுக்கி கொடுத்ததாகவும், அந்த இடத்தில் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் ஆர்ஓ பிளான்ட் அமைத்ததாகவும் கூறினார். தற்போது மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தை யாருக்கும் எந்த தகவலும் தெரிவிக்காமல் நள்ளிரவில் இடித்திருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் கூறினார்.
தெற்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வானதி அக்கா அவர்களே, அதாவது வந்து இந்த இடம் பாத்தீங்கன்னா மாநகராட்சிக்கு சொந்தமான இடம், மாநகராட்சிக்கு சொந்தமான இடம். இந்த மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்துல வந்து ஒரு சமுதாய கூடத்தோட சுற்றுச்சுவர் இது. சமுதாய கூடத்துல வந்து ஒரு ரேஷன் கடை இயங்கி வருது. இந்த இடத்துல வந்து ஆர்ஓ பிளான்ட் வைக்கணும்னு சொல்லி நள்ளிரவில் வந்து 2 மணி அளவில் வந்து இந்த சுற்றுச்சுவரை வந்து நீங்க இடிச்சிட்டீங்க. யாருக்கிட்டையும் எந்த அனுமதியும் வாங்கல. எங்க கிட்ட வந்து முன்னாடி வந்து சொல்லவும் இல்லை. நீங்களா வந்து இது 2 மணிக்கு இடிச்சதுல பொதுமக்கள் வந்து நள்ளிரவுல வந்து பயந்து என்ன என்ன ஜேசிபி விட்டு இடிக்கும் போது வந்து பார்த்து எல்லாம் பயந்துட்டாங்க. பயந்ததுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து எங்களுக்கு இந்த இடத்துல தேவையில்லை, ஆர்ஓ பிளான்ட் இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லி போலீஸ்ல வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட்டும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. அதாவது வந்து நீங்க இந்த தொடர்ந்து இந்த 3 நாளா வந்து நான் வந்து வார்டு 63 மாமன்ற உறுப்பினர் சாந்தி முருகன் என் மேல வந்து நீங்க பொய் குற்றச்சாட்டை வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா தினமலர்ல வந்து சொல்லியிருக்கீங்க 63வது வார்டு மாமன்ற உறுப்பினர் வந்து நான் ஆர்ஓ பிளான்ட் வைக்கிறதுக்கு 80 அடி சாலையில இடமே கொடுக்கல, ஆர்ஓ பிளான்ட் வைக்கலன்னு. ஆனா வந்து வானதி அக்கா உங்களுக்கு வந்து நாங்க தெளிவா சொல்றோம், ஆர்ஓ பிளான்ட் வந்து முதல் முதல் நீங்க என்னோட வார்டு 63ல தான் 80 அடி சாலையில தான் நான் உங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்தேன், அந்த இடத்துலதான் வச்சீங்க. அதுக்கு உண்டான ஆதாரத்தோட நாங்க சொல்றோம். இதையும் நாங்க ஆதாரத்தோட ப்ரூஃப் பண்றோம். எங்க பொதுமக்கள் உங்களுக்கு இன்னும் தெளிவா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு மாநகராட்சியோட சொந்தமான இடத்துல வந்து யாருக்கும் எந்த தகவலும் இல்லாம நள்ளிரவில இடிக்கப்பட்டது மிக மிக கடுமையாக நாங்க வந்து கண்டிக்கிறோம். அதே போல இது வந்து இப்ப பாதுகாப்பு இல்லாம ஆயிருச்சு. இங்க வந்து ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு 300 குடும்பங்கள் இயங்கி வர 300 குடும்பங்கள் வந்து ஒரு ரேஷன் பொருள் வாங்குறதுக்கும் சமுதாய கூடமாவும் நம்ம பயன்படுத்தி வர இடத்தை வந்து இப்போ நீங்க இது ரோட்டு மேல இருக்கிற இந்த காம்பவுண்ட் இடிச்சிட்டு போயிட்டீங்க. இதை வந்து இனி இது ரொம்ப சிரமமா இருக்குது. இப்போ வந்து இதுக்கு பாதுகாப்பாக இல்லாத மாதிரி ஆயிருச்சு அப்படிங்கிற வந்து இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய 63வது வார்டு பொதுமக்களின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அதே மாதிரி நீங்க வந்து தினமலர்ல வந்து கொடுத்திருக்கிறதோட தகவல் வந்து தவறான தகவல். அதாவது 80 அடி சாலையில் வந்து 80 அடி திட்ட சாலையில் வந்து ஆரோ பிளான்ட் வைக்கிறதுக்கு வந்து மாமன்ற உறுப்பினர் வந்து எங்களுக்கு இடம் அளிக்கல அப்படின்னு சொல்லி சொல்றது தவறான தகவல். அதாவது வந்து இது நஞ்சுண்டாபுரம் ரோடு. இது இந்த நஞ்சுண்டாபுரம் ரோட்ல தான் நீங்க வந்து இங்கதான் வந்து இந்த காம்பவுண்ட் சுற்றுச்சுவரத்தை நீங்க இடிச்சிருக்கீங்க. 80 அடி சாலையில வந்து நாங்க ஆல்ரெடி முதல் முதலா வந்து உங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்து அங்க வந்து ஆரோ பிளான்ட் இயங்கிட்டு இருக்குது.